என் கனவு நீதானடி.
தெரியுமா உனக்காகவே
கூட மறுக்கின்றது.
Hi hello friends, welcome back to my YouTube channel. நீங்கள் வந்து ப்ரைவேட்டில் வந்து பார்த்துருப்பீங்க. ப்ரைவேட்டில் வந்து பார்த்த மாதிரி சூப்பராக ஒரு லவ் சாங் ரொம்ப ஷார்ட் அண்ட் சிம்பிளாக க்யூட்டாக நீங்கள் பிக்கு மட்டும் ஆட் வந்து பண்ணிவிட்டு இப்படி ரொம்ப சிம்பிளாக எப்படி நீங்கள் எடிட் வந்து பண்ணுறது சொல்லிட்டு இந்த வீடியோ வந்து முடிஞ்ச வந்து டீட்டாக எக்ஸ்பிளைன் வந்து கொடுத்துருப்பேன். வீடியோ வந்து முடிஞ்சாலும் ஸ்கிப் பண்ணாம வந்து பார்த்துங்க. பார்த்துட்டு வீடியோ வந்து பெஸ்ட்டாக வந்து மேக் வந்து பண்ணிங்க, ஓகேங்களா? ஃபஸ்ட்டு இந்த வீடியோ எடிட் பண்ண பார்த்தா alight motion application வந்து தேவை. அதுக்கான ஆப் லிங்க் வேணும். இன்ஸ்டா அக்கௌண்ட்டுக்கான லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் இருக்கும். இன்ஸ்டா அக்கௌண்ட்டுக்கான பேஜ் வந்து ஃபைன் பண்ணிவிட்டு ஆப்கான லிங்க் பார்த்தா நான் வந்து பயோவில் வந்து பின் பண்ணி வச்சிருப்பேன். ஆப்கான லிங்க் கிளிக் பண்ணி ஆப் இன்ஸ்டால் பண்ணி ஆப் வந்து ஓப்பன் வந்து பண்ணிட்டீங்கன்னா ஆப்போட என்ட்ரன்ஸ் ஃபேஸ் பார்த்தா இப்படி தான் இருக்கும். கீழே பார்த்தா கிரீன் ப்ளஸ் போட்டு கீழே பார்த்தா ப்ராஜெக்ட் சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் வந்து பண்ண உடனே இந்த வீடியோ பார்த்தா ஒரே ஒரு சிங்கிள் புக் மார்க் மட்டும் பண்ணி நான் வந்து மேக் வந்து பண்ணியிருப்பேன். அதுக்கான டேரக்ட் லிங்க் பார்த்தா கீழே வந்து டிஸ்கிரிப்ஷன் வந்து இருக்காது. லிங்க் எப்படி ஃபைன் பண்ண சொல்லிட்டு ஒரு ஷார்ட் வீடியோ வந்து கொடுத்துருப்பேன். அந்த வீடியோ வந்து செக் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ப்ராஜெக்ட் வந்து இம்போர்ட் வந்து பண்ணுங்க. சேம் அதிலே பார்த்தா உங்களுக்கு வந்து நீங்கள் ஃபைன் பண்ணுற ஆர்டிகல்லே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபாண்ட் லிங்க் சம் யூஸ் பண்ண எல்லா மெட்டீரியல் லிங்க்குமே இருக்கும், ஓகேங்களா? நீ வந்து டெய்லி வாட்ச் பண்ணுறதுலாம் தெரியும், எப்படி ஃபைன் பண்ண தெரியும். ஃபைன் பண்ணிட்டு ஆப்பில் வந்து இம்போர்ட் வந்து பண்ணி, ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து புக் ஆப்ஷன் ஓப்பன் வந்து பண்ணிங்க. ஓப்பன் வந்து பண்ணிட்டு கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா கீழே பார்த்தா ஒரு ரெக்டாங்கிளுக்கான ஷேப் இருக்கும். நெக்ஸ்ட் சம் ஆடியோ இருக்கான லேயர் இருக்கும். நெக்ஸ்ட் சம் பார்த்தா குரூப்பில் வந்து பிக்னு சொல்லிட்டு எக்ஸாம்பிளுக்கு வந்து நான் வந்து பிக் வந்து ரீப்ளேஸ் பண்ணி இந்த இடத்துல இருக்கும். ஆனால் நீங்கள் வந்து ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணுறது மாதிரி உங்களுக்கு வந்து எம்டியாக தான் இருக்கும், ஓகேங்களா? நெக்ஸ்ட் என்னென்ன ஸ்டெப் வந்து ஃபாலோ பண்ண சொல்லிட்டு உங்களுக்கு கிளியர் எக்ஸ்பிளைன் வந்து கொடுக்குறோம், ஓகேங்களா? நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஸ்க்ரோல் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா டைமில் பார்த்தீங்கன்னா 3:9 பார்த்தீங்கன்னா க்ரீன் கலராக லேயர் வந்து நான் வந்து எஃபெக்ட்லாம் ஆட் பண்ணி ஒரு மூவோட வந்து கொடுத்துட்ருப்பேன். நான் சொல்கிற ஸ்டெப் மட்டும் ஃபாலோ வந்து பண்ணிங்கன்னா மட்டும் போது நீங்கள் வந்து வீடியோ வந்து சிம்பிளாக வந்து எடிட் வந்து பண்ணிக்கலாம், ஓகேங்களா? ஃபஸ்ட் நம்ம வந்து எடிட் பண்ண வந்து ஸ்டார்ட் வந்து பண்ணிடலாம். ஸ்டார்டிங் வந்துருங்க. ஸ்டார்டிங் வந்துட்டு கீழே பார்த்தா ஒரு பிக்குன்னு சொல்லிட்டு சம் குரூப் லேயர் பார்த்தா லைனாக இருக்கும். இங்கே எங்கேயுமே பிக் இருக்காது. இங்கே எப்படி ஸ்டார்டிங் எப்படி எம்டியாக ஒயிட்டாக இருக்கோ அதே மாதிரி ஒயிட்டாக தான் இருக்கும், ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா லாஸ்ட்லேயும் ஒரு 3 லேயர் இருக்கும் பாருங்க. ஒரு 3 லேயர் இருக்கும், ஓகேங்களா? இங்கேயும் ஒயிட்டாக தான் இருக்கும், பிளாக்காக இருக்கும் இந்த இடத்துல, ஓகேங்களா? இமேஜில் இருக்காது. என்னென்ன பண்ண சொல்லிட்டேன் உங்களுக்கு கிளியராக இங்கே ஒரு குரூப் லேயரில் சொல்கிறேன். அந்த சேம் ஸ்டெப் வந்து மற்ற இருக்கிற எல்லா குரூப் லேயர் வந்து ஃபாலோ வந்து பண்ணி, ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வந்து குரூப் லேயர் வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் வந்து கொடுத்தோன்னா கீழே பார்த்தா எடிட் குரூப் சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். லைட்டாக அட்ஜஸ்ட் பண்ண பார்த்தா ரெக்டாங்கிள் ஷேப் லேயர் இருக்கும். இல்லை ஸ்டார்டிங் வந்துட்டு ரைட் சைட் டவுன் பார்த்தா ஒரு ப்ளஸ் சைன் போட்டு ஒரு சர்க்கிள் மாதிரி கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு இங்கே பார்த்தா மீடியான்ற ஒரு ஃபோல்டர் இருக்கும். சூஸ் பண்ணிவிட்டு மீடியாவில் வந்து எந்த ஃபோல்டரில் வந்து இமேஜ் வந்து லோட் பண்ணிச்சிங்களோ ஃபஸ்ட்டு அந்த ஃபோல்டர் வந்து சூஸ் வந்து பண்ணிங்க. சூஸ் வந்து பண்ணிவிட்டு இப்போ அங்கே ஆட் பண்ண போகிற பிக் வந்து செலக்ட் வந்து பண்ணிட்டு இங்கே பார்த்தா ரைட் சைட் டாப்பில் ஒரு ப்ளஸ் சைன் சொல்லிட்டு ஸ்மாலாக இருக்கும். கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணாமல் பிக்கும் வந்து ஆட் ஆகிடும், ஓகேங்களா? நெக்ஸ்ட் இந்த பிக் வந்து லாங் ப்ரெஸ் பண்ணி இந்த ரெக்டாங்கிள் ஸ்க்ரோல் பண்ணிட்டு வந்துட்டு லாஸ்ட் எண்ட் வரைக்கும் மூவ் பண்ணிட்டு இந்த சைடில் இருக்க அந்த இமேஜ் கிளிக் பண்ணிட்டு இந்த ஃபஸ்ட் ஆப்ஷன் எக்ஸ்போர்ட் வந்து பண்ணி, ஓகேங்களா? நெக்ஸ்ட் அந்த இமேஜை கிளிக் பண்ண கீழே பார்த்தா right side down left side டவுனில் மூவ் அண்ட் ட்ரான்ஸ்ஃபார்ம் சொல்லிட்டு ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண ரைட் சைடில் இந்த தேர்ட் ஒரு ஆப்ஷன் வாங்கி சூஸ் வந்து பண்ணிட்டு இந்த ஸ்கேல் வந்து இன்க்ரீஸ் பண்ணுங்கள். இன்க்ரீஸ் வந்து பண்ணால் ஒரு லெவலுக்கு மேலே இன்க்ரீஸ் ஆகிற இமேஜ் வந்து மேலே வந்து ஷோ ஆகாது, ஓகே? நல்லா தெரியுமா இருங்க. இனிமேல் நம்ம ஜூம் பண்ண சும்மா சைடில் வந்து ஷோ ஆகல. இந்த ஃப்ரேம்குள்ளே செட் ஆகிடுச்சு, ஓகே? நெக்ஸ்ட் மேலே ஆப்ஷன் சூஸ் வந்து பண்ணிட்டு இந்த ஃப்ரேமில் வந்து இமேஜ் வந்து கிளியராக தரலுக்கு செட் பண்ணிட்டு நீங்கள் பேக் வந்து செக் பண்ணி பாருங்கள்.
உங்களுக்கு வந்து ரிசல்ட் வந்து இப்போ உங்களுக்கு வந்து பர்ஃபெக்டாக உங்களுக்கு வந்து கிடச்சிருக்கும் ஓகேங்களா. நெக்ஸ்ட் பார்த்தா இதில் பார்த்தா ஒரு எஃபெக்ட் வந்து ஆஃப் பண்ணிருக்கும் ஓகேங்களா. சம் டைம் வந்து இமேஜ் பிக் வந்து சேஞ்ச் பண்ண இது மாதிரி கட் ஆகிடும் ஓகேங்களா. கட் ஆகிற சமயத்தில் கரெக்டாக இந்த புக் மார்க் போய் 2 ஸ்டூடெண்ட்ஸ் வந்து போயிட்டு என்ன இடத்துல கட் ஆச்சோ அந்த இமேஜ் கிளிக் பண்ணிட்டு இந்த ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் செலக்ட் பண்ணி மட்டும் எக்ஸ்பேண்ட் வந்து கொடுத்துக்கோங்க ஓகேங்களா. நெக்ஸ்ட்டு இந்த இமேஜ் இங்கே இருக்கிற எல்லா லேயர்லுமே பார்த்தீங்கன்னா வந்து எஃபெக்ட் வந்து ஆஃப் பண்ணிட்டு இருப்பேன் ஓகேங்களா. இங்கே சூஸ் பண்ணி காமிக்கிற மாதிரி இந்த சூஸ் பண்ணி எல்லா லேயர்லையுமே பார்த்தீங்கன்னா லைனாக பாருங்க. இந்த 9 லேயருமே நான் வந்து எஃபெக்ட் வந்து ஆட் பண்ணிருப்பேன். அந்த எஃபெக்ட் பார்த்தா எப்படி பார்த்து ஆன் பண்ண லேயரை சூஸ் பண்ணுங்க. கீழே பார்த்தா எஃபெக்ட்னு சொல்லிட்டு ஆப்ஷன் கிளிக் பண்ணிட்டு இந்த ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் மட்டும் கிளிக் பண்ணிட்டு அந்த இது அந்த ஸ்லாஷ் வந்து எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இது மாதிரி அதுக்கான எஃபெக்ட் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும் ஓகேங்களா. நெக்ஸ்ட் இங்கே ஓகே இந்த இடத்துல எல்லாம் வந்து ஃபாலோ வந்து பண்ணி எடிட் வந்து பண்ணுறீங்க. நெக்ஸ்ட் வந்து 2:29லேருந்து வந்து இந்த க்ரீன் கலர் லேயர் வந்து சேஞ்ச் பண்ணுவாங்க ஓகேங்களா. பேக் வந்துங்க, பேக் வந்துட்டு இங்கே பார்த்தா கீழே பார்த்தா க்ரீன் கலர் ப்ளஸ் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு சம் ரேஷியோவில் இருக்கும். பார்த்தா 4:4 சூஸ் வந்து பண்ணிட்டு கீழே பாருங்க கிரியேட் ப்ராஜெக்ட்னு ஒரு ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணி ஒரு ப்ராஜெக்ட் வந்து கன்வெர்ட் வந்து பண்ணிங்க. கன்வெர்ட் வந்து கொடுத்துட்டு கீழே பார்த்தா ஒரு ப்ளஸ் சூஸ் பண்ணிட்டு மீடியா அண்டர் ஃபோல்டர் வந்து செலக்ட் பண்ணிட்டு ஒரு பிக் வந்து ஆட் பண்ணிங்க. ஆட் பண்ணிவிட்டு அந்த பிக் ஆல்ரெடி அந்த ரேஷியோவில் இருந்துச்சுன்னா ஃபுல்லாக ஃபில் ஆகிடும் ஓகேங்களா. இல்லைனா அந்த பிக் வந்து ஃபில் ஆகாது, அவுட்டில் இந்த மாதிரி பிளாக் வந்துருக்கும் ஓகேங்களா. நெக்ஸ்ட் இந்த இமேஜை கிளிக் பண்ணிட்டு இங்கே மேலே ரைட் சைடு 3 கிளிக் பண்ணிட்டு ஃபிஃப்த் ஃபில் காமிர கிளிக் பண்ணால் இது மாதிரி வந்து ஃபில் ஆகிடும். ரேஷியோ வந்து டிஃப்ரெண்ட் இருக்கும் சமயத்தில் ஓகேங்களா. ஃபோர்ஸ்ட் ரேஷியோ வந்தால் பிக் வந்து நீங்கள் கிராப் பண்ண தேவையில்ல, டேரெக்டாக நீங்கள் வந்து ரீப்ளேஸ் வந்து பண்ணிக்கலாம் ஓகேங்களா. நெக்ஸ்ட் வந்து பிக் வந்து ஃபில் ஸ்க்ரீன் செட் பண்ணிட்டு இங்கே பார்த்தா மேலே பார்த்தா ரைட் சைடு டாப்பில் ஒரு செட்டிங் லெஃப்ட் பண்ண பட்டன் கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணால் கரண்ட் ஃப்ரேம் ஆஸ் PNG சொல்லிட்டு தேர்ட் ஒரு ஆப்ஷன் பண்ண சூஸ் வந்து பண்ணிட்டு கீழே எக்ஸ்போர்ட் பண்ண கிளிக் பண்ணுங்க. கிளிக் வந்து கொடுத்தோன்னா எக்ஸ்போர்ட் ஆகிட்டு சேவ் ஆப்ஷன் வந்து கேட்கும். இப்போ கிளிக் பண்ணி நம்ம வந்து சேவ் வந்து கொடுத்துருவோம் ஓகேங்களா. நெக்ஸ்ட் இந்த இமேஜ் வந்து டிலீட் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட் நியூ ஒரு பிக் ஆட் பண்ணிட்டு நெக்ஸ்ட் ஒரு ஒரு பிக்காக வந்து ஆட் பண்ணி நீங்கள் வந்து கிராப் பண்ணி கரண்ட் ஃப்ரேம் ஆஸில் வந்து கிராப் பண்ணி கிராப் பண்ணி எடுத்துங்க. கரெக்டாக அந்த இடத்துல எத்தனை பிக் ஆட் பண்ண போகிறீங்களோ ஃபுல் பிக்குமே நீங்கள் வந்து கிராப் பண்ணி கிராப் பண்ணி ஒன்ஸ் வந்து எடுத்துங்க ஓகேங்களா. நெக்ஸ்ட் வந்து புக் ஆப்ஷன் ஓப்பன் வந்து பண்ணிங்க. ஓப்பன் வந்து பண்ணிட்டு இப்போ ஸ்க்ரோல் பண்ணுங்கள். ஸ்க்ரோல் பண்ண இங்கே வந்து பார்த்தா டைம் எங்கே இருக்கா, கரெக்டாக டைம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இருங்க டைம் பார்த்தீங்கன்னா 3:9லேருந்து லாஸ்ட் வரையும் இந்த க்ரீன் கலர் இமேஜ் இருக்கு பாருங்க. இங்கே இருக்கிற இமேஜ் இருக்கிற எல்லா லேயர்லுமே நான் இங்கே ஒன் ஸ்டெப் சொல்கிறேன். இந்த 2 லேயர் இருக்கிற இடத்துல மட்டும் ஒரே சேம் பிக்கை ஆட் பண்ணுங்க. இந்த டைம் சேம் டைம் 2 பிக்காக இருக்கும் இங்கே இருக்கும். நெக்ஸ்ட்டு ஸ்க்ரோல் பண்ணிட்டீங்கன்னா வந்து நீங்கள் இங்கே இருக்கு பாருங்க. இது மாதிரி இடத்துல மட்டும் ஒரே இமேஜ் வந்து ஆட் பண்ணுவோம் ஓகேங்களா. மற்ற சிங்கிளாக இருக்கிற இடத்துல வேறு இமேஜ் ஆட் பண்ணலாம். இந்த 2 லேயர் ஒரே மாதிரி இருக்கிற இடத்துல மட்டும் சேம் ஒரே இமேஜ் வந்து 2 லேயருக்கு வந்து ஆட் வந்து பண்ணுவாங்க. எப்படி இமேஜ் வந்து ஆட் பண்ணுறது பார்த்தலாம். ஃபஸ்ட் லேயரை சூஸ் பண்ணுங்கள். கீழே பார்த்தா கலர் அண்ட் ஃபில்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணி நம்பர்லாம் போட்டு ஸ்டார் போட்டு ஃப்ரேமாக கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு மேலே பார்த்தா லெஃப்ட் சைட் டாப்பில் ஃபோல்டர் நம்பருக்காக சூஸ் வந்து பண்ணிட்டு அலைட் மோஷன் ஃபோல்டர் வந்து சூஸ் பண்ணுங்கள். சூஸ் பண்ண நீங்கள் கிராப் பண்ண பிக்கு உள்ளே வந்து ஆட் ஆயிருக்கும் ஓகேங்களா. பிக் ஒன்ஸ் வந்து செலக்ட் வந்து பண்ணிட்டு ரைட் சைட் ப்ளஸ் கிளிக் பண்ணால் உங்களுக்கு வந்து இது மாதிரி பிக் வந்து இது மாதிரி உங்களுக்கு வந்து ஆட் ஆகும். நெக்ஸ்ட் பேக்கில் இருக்க இமேஜ் சேம் அதே இமேஜ் கிளிக் பண்ணிட்டு கலர் ஃபில் போயிட்டு சேம் அதே ஸ்டார் கிளிக் பண்ணிட்டு சேம் அதே பிக் ஆட் பண்ணி ப்ளஸ் கிளிக் பண்ணிங்கன்னா அதுக்கான எஃபெக்ட் வந்து நான் கொடுத்த விஷுவல் எஃபெக்ட் வந்து கரெக்டாக உங்களுக்கு வந்து கிடைச்சிருக்கும் ஓகேங்களா. இதே மாதிரி நெக்ஸ்ட் எல்லா லேயர்லுமே சேம் அதே ஸ்டெப் வந்து ஃபாலோ பண்ணி பிக் வந்து ரீப்ளேஸ் வந்து பண்ணிங்க. நெக்ஸ்ட்டு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு கேமராக்கான எஃபெக்ட் வந்து சைடில் பார்த்தா ஆஃப் வந்து பண்ணிட்டு இருப்பேன். இங்கே வந்து இங்கே பாருங்க ஸ்லாஷ் வந்துருக்கும். இந்த 2 ஸ்லாஷ் வந்து கிளிக் பண்ணினா அது மேலே கண்ணைக்கான் மேலே ஸ்லாஷ் வந்து ரிமூவ் வந்து ஆகிடும் ஓகேங்களா. நெக்ஸ்ட் வந்து இந்த சைடில் இங்கே ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணிட்டு இந்த கேமராக்கான விஷுவல் வந்து ஆன் பண்ணுங்கள். ஆன் பண்ணால் அந்த கேமராக்கான ஃபோக்கஸ் வந்து நான் கொடுத்த லிரிக்கான ஃபோக்கஸ் வந்து கரெக்டாக வந்து கிடச்சிரும், ஓகேங்களா? நெக்ஸ்ட் சிம்பிளாக இங்கே மேலே பார்த்தா ரெஜிஸ்டர் அப்போ தான் செட்டிங் மேலே பண்ண பட்டன் கிளிக் பண்ணிங்க. கிளிக் வந்து கொடுத்துட்டு வீடியோ வந்து கரெக்டாக செக் பண்ணிட்டு கீழே எக்ஸ்போர்ட் பட்டன் கிளிக் பண்ணி வீடியோ வந்து எக்ஸ்போர்ட் வந்து பண்ணிங்க. வீடியோ வந்து உள்ள எக்ஸ்போர்ட் ஆகி முடிஞ்சுன்னா சேவ் ஆப்ஷன் கிளிக் பண்ணி வீடியோ வந்து உங்கள் கேலரி வந்து சேவ் வந்து பண்ணிங்க, ஓகேங்களா? வீடியோ எடிட்டிங் வந்து பிடிச்ச மாதிரி லைக் வந்து போட்டு நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் வந்து பண்ணி வச்சுங்க. அப்புறம் எல்லா வீடியோ நோட்டிஃபிகேஷனும் ரொம்ப உங்களுக்கு வந்து ஃபாஸ்ட்டாக வந்து ரீச் ஆகும், ஓகேங்களா? Thanks for Tata.